எகிப்திய மக்கள் தங்களுடைய முடியை எப்போதுமே சேவ் பண்ணிக்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. இதற்கு காரணம் அங்கிருந்து மணல் சூறாவளிகள் மட்டும் இல்லை, தலையில் பெயின் பெருகாமல் இருக்க ஆண் பெண் ரெண்டு பேருமே எப்போவுமே தலையை சேவ் பண்ணியே வச்சுருப்பாங்க. அதில் வசதியானவங்களும் அரச பரம்பரையை சேர்ந்தவங்களும் தலையில் விக் வச்சுக்கிறத பெருமையாக செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த உலகத்தில் முதல் போஸ்டல் சிஸ்டம் உருவாக்கப்பட்டது எகிப்திய மக்களால் தான். லாங் டிஸ்டன்ஸ் கம்யூனிகேஷனுக்காக அவங்க உருவாக்கின இந்த போஸ்டல் சிஸ்டம் கிமு இரண்டாயிரத்தி நானூறாம் காலகட்டத்திலேயே வழக்கத்தில் இருந்துச்சு. அரசாங்கத்துக்கும் இராணுவ படைகளுக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றத்துக்காக முதன் முதலாக இந்த போஸ்டல் சிஸ்டம் உருவாக்கப்பட்டுச்சு. போஸ்டல் சிஸ்டம்னா இப்போ உள்ள போஸ்ட் பாக்ஸ் மாதிரி இல்லை. தகவல்கள் எழுதப்பட்ட சுருள்களையும் பார்சல்களையும் அரசர்கிட்ட இருந்து நாட்டின் மற்ற பகுதிகளுக்கும் அதிகாரிகள்ட்டையும் நடந்தோ படகு மூலியமாவோ அல்லது குதிரை வண்டிகள் மூலமாவோ கொண்டு போய் சேர்ப்பாங்க. கொண்டு போகும்போது களைப்படையாமலும் வேகமாகவும் கொண்டு போக எகிப்து ராஜ்யத்தின் பல பகுதியில் பல ரிலே ஸ்டேஷன்களும் இருந்துச்சு. குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் வந்த அந்த மெசேஞ்சர் அந்த தகவலை இன்னொருத்தட்ட கொடுத்துட்டு அங்கேயே தங்கி ஓய்வெடுத்து பதில் செய்தி வர வரைக்கும் அங்கேயே காத்திருப்பார். இப்படி தான் அன்றைக்கான தகவல் பரிமாற்றம் எகிப்தியர்களுக்கு இடையில இருந்துச்சு. எகிப்து தேசத்தில் கீசா நகரத்தில் நைல் நதியின் மேற்கு கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான அடையாளங்களில் ஒன்று தான் இந்த சிலை. கிராஃப்ட் ஒன்ற ஃபாரோ மன்னனுக்காக கட்டப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய இந்த சிலை கிமு இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து கிமு இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம்னு கணிக்கப்படுது. இந்த சிலை ஒற்றை சுண்ணாம்பு கல்லில் தலைப்பகுதி மனிதனைப் போலவும் உடல் பகுதி சிங்கத்தை பிரதிபலிக்கிற மாதிரியும் உருவாக்கியிருக்காங்க. கிராவிடோ பிரமிடுக்கு கொஞ்சம் தள்ளி அது பக்கத்திலேயே இது உருவாக்கப்பட்டிருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஸ்ட்ரிங் சிலை பற்றிய மர்மங்களும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. அதை வரக்கூடிய வீடியோக்குள்ளே நம்ம பார்ப்போம். பண்டைய எகிப்தில் நகைகள்ன்றது ஸ்டேட்டஸ்க்கான சிம்பிளாகவும் அழகுக்கான பொருளாகவும் மட்டும் பார்க்கப்படலை. அது ஒரு மந்திர பொருளாகவும் தீய சக்திகள்கிட்ட தங்களை பாதுகாக்கக்கூடிய மந்திர கயிறாகவும் நினச்சி தான் அந்த காலத்து எகிப்திய ஆண்களும் பெண்களும் அதை அணிஞ்சு வந்திருக்காங்க. கோல்டு, சில்வர், காப்பர் போன்ற பொருட்களும் இந்த நகைகளில் பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. தோத் அப்படின்ற எகிப்திய கடவுள் தான் எகிப்தியர்களுக்கு எழுதுறதுக்கு உதவுன கடவுளாக இருந்தது. எகிப்தியர்கள் ஹைரோகிளிபிக்ஸ் என்ற முறைப்படி அவங்க எழுத கற்றுக்கிட்டதுக்கு காரணம் தோத்துன்ற கடவுள் தான் அவங்க நம்புகிறாங்க. தோத்துன்ற கடவுளின் தோற்றம் நீண்ட பறவையின் தலையையும் மனித உடலையும் இணைக்கிற மாதிரியான தோற்றத்தை கொண்டிருந்துச்சு. தானியங்களையும் தானியங்களிலிருந்து பெறப்பட்ட உமி உள்ளிட்ட பொருட்களையும் கொண்டு அதை ஒரு உருண்டையான பால் மாதிரி செட் பண்ணி அதை சுற்றி தோலால் கவர் பண்ணி பண்டைய எகிப்தியர்கள் அதை விளையாடுறதுக்கான பந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. எகிப்தியர்கள் இறந்ததுக்கு அப்புறம் ஆஃப்டர் லைஃப் மேலே நம்பிக்கை கொண்டவங்களாக இருந்தாங்க. அதனால தான் மனிதர்களை மம்மிஃபை பண்ணி புதைக்கும் போது அவங்க இது வரைக்கும் பயன்படுத்தின பொருட்களையும் செல்வங்களையும் அவங்களோட சேர்த்தே புதைச்சாங்க. இதுக்கு காரணம் அவங்க மறு உலக வாழ்வில் மறுபடியும் அதை பயன்படுத்துவாங்கன்றது எகிப்தியர்களுடைய நம்பிக்கை. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அழகு சாதன பொருட்களையும் டாய்லெட்டில் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களையும் அவங்களோட சேர்த்தே வச்சிருக்காங்க. கடந்த நூறு வருஷத்தில் எகிப்திய கல்லறைகளை ஆராய்ச்சி செஞ்சதில் கண் மைகளும் சீப்பும் பர்ஃப்யூம்களும் கிடைச்சிருக்கு.